மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. காலில் விழுந்து கட்சியை காப்பாற்றிய நடிகர் விஜய். நேரில் பார்க்க வருவதாக சொல்லி வராதவருடைய பணம் எனக்கு தேவையில்லை என்று பணத்தை திருப்பிய கரூர் மணி. இரண்டாக உடைந்ததா பாமக? வாருங்கள் பேசுவோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாத இடைவெளியில் மீண்டும் தன்னுடைய அரசியல் பணியின் துவக்கமாக அந்த மாவட்டத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பங்களை சார்ந்தவர்களை சென்னைக்கு அழைத்து அவர்களுடைய பொற்பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கோரி தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு முன்னெடுத்து வைத்திருக்கிறார் நடிகர் விஜய். என்ன நடந்தது என்னவென்றால், அங்கு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களுடைய குடும்பத்தினரை சென்னைக்கு அருகில் உள்ள மகாபலிபுரத்தில் வ வரவழைத்து மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு அரங்கத்திற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதாகவும், உங்களுடைய குடும்பத்தாருடைய இறப்புக்காக நான் மிகவும் வருந்துகிறேன் என்று சொல்லியும் அவர்களின் கால்களில் விழுந்து கண்ணீர் மல்கி தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். காரணம், அவர்கள் ஒருவராக ஒவ்வொருவராக தங்களுடைய அனுபவங்களை இப்பொழுது பொதுவெளியில் பகிர்ந்து வருகின்றனர். அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்து கொடுத்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், குடும்பத்திற்கு வேலைவாய்ப்போ அல்லது வேறு ஏதாவது உதவிகள் தேவையோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது முக்கிய நிகழ்வுக்கு தேவையான உதவிகள் என்று என்ன வேண்டுமானாலும் உங்களுடைய கோரிக்கைகளை எங்களிடம் சொல்லுங்கள், என்னால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் போல் உங்களோடு இருந்து நான் அதனை செய்து வைக்கிறேன் என்ற உறுதிமொழியை நடிகர் விஜய் அவர்கள் சொன்னதாகவும் அந்த நிகழ்வில் சென்று கலந்து கொண்டவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு மாத காலத்தில் நடிகர் விஜய் அவர்கள் திரும்பவும் கட்சி நடத்துவாரா, கட்சியை கலைத்து விடுவாரா, திரும்பவும் சினிமா துறைக்கே வந்து விடுவாரா, அல்லது அவருடைய படம் ஜனநாயகம் வெளிவருமா வெளிவராதா, இப்படி பல்வேறு கேள்விகளை இந்த சமூகத்தின் பார்வையில் பல்வேறு தரப்பினர் முன்வைத்திருந்தாலும் மகிழ்நன் டிவி எப்பொழுதுமே இது போன்ற தனிநபருக்காக வழியே சென்று பேசுவது என்பது தேவையில்லாதது என்று ஒதுங்கியே இருந்தோம். ஆனாலும் சில நேரங்களில் சில அறிக்கைகள் மூலமாக அவர்களுடைய செய்திகளை நாம் இந்த வெளி உலகத்திற்கு எடுத்து வந்திருக்கிறோம். இப்பொழுது நமக்கு கிடைத்த தகவல்களின்படியே உங்களோடு சில தகவல்களை பகிரும் சூழல் இந்த காணொலி மூலமாக அமைந்திருப்பதை நான் உங்களிடத்தில் எடுத்து வைக்கின்றேன். காரணம், ஒரு கட்சி அல்லது கட்சியினுடைய நகர்வு, ஒரு அரசியல் பார்வை போன்ற செய்திகளையே முன்னிறுத்தி செய்யக்கூடிய நமது தொலைக்காட்சி இன்றைக்கே ஒரு தனிநபர் சொத்தாக இருக்கின்ற அந்த தவெகவினுடைய கட்சியினுடைய தலைவருடைய செயல்பாடுகளை நாம் பொதுவாக விமர்சிக்க விருப்பப்படுவதில்லை என்பதே உண்மை. அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள், அது மட்டும்தான் அந்த கட்சி என்ற அளவிலேயே பொதுவாக அது பார்க்கப்பட்டு மக்களால் அது நேசிக்கப்பட்டு இருந்த ஒரு நிலையில், இல்லை நாங்கள் கட்சி செயல்பாடுகளை துரிதப்படுத்துவோம் என்று கட்சி மீண்டும் உருப்பெறும், மீண்டும் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வை எடுத்து வரும் என்ற ஒரு உத்தரவாதத்தை இன்று திரு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையின் வாயிலாக மீண்டும் இந்த சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறார். ரெண்டு விஷயங்களை அவர் இன்னைக்கு பேசியிருக்கார். ஒன்று என்னென்னா, தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளை மீண்டும் ஒரு முறை அறிமுகப்படுத்துகிறார். அதில் வழக்கம் போல் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும், அதே போல் தேர்தல் பணிகள் பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்களையும், முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி திரு அருண் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளராக நிர்மல் அவ அவர்கள் என்று ஏற்கனவே இருந்த இந்த சமூகம் அறிந்த நபர்களை முக்கிய பொறுப்புகளுக்கு கொடுத்து அடுத்தடுத்த உள்ள மாவட்ட செயலாளர்கள் என்று ஒரு வரிசைப்படுத்தி சிலரை இந்த சமூகத்திற்கு மீண்டும் அவர் அறிமுகப்படுத்துகிறார். இதனால் அவர் சொல்ல விரும்புவது என்னவென்றால், கட்சி இன்னும் உயிரோடு இருக்கிறது, திரும்பவும் செயல்பாட்டுக்கு நாங்கள் வருவோம் என்ற செய்தியை அவர் இந்த சமூகத்திற்காக அவர் எடுத்து வைத்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்கிறது. இன்னொரு புறம் என்ன நடந்தது என்னவென்று சொன்னால், திரு விஜய் அவர்களால் கொடுக்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் நிதியை திரும்பவும் அவருக்கே அனுப்பி ஒரு பெண் இன்னைக்கு ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அவர் பெயர் சங்கவி. திரு ரமேஷ் என்பவர் கடந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் அவரும் ஒருவர். அவருடைய துணைவியார் பெயர் சங்கவி. அவருக்கு வந்து ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் அந்த தவெக கட்சியினுடைய தலைவர் தருவதாக சொன்னது போல அவர் பணப்பட்டுவாடா செய்துவிட்டார். இஎஃப்டி டிரான்ஸ்ஃபர் என்று சொல்வார்களே, மின்னணு பரிவர்த்தனை மூலமாக அவர் ஏற்கனவே அந்த பணத்தை திரு சங்கவி அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்திவிட்டார்கள். அப்போது ஒரு உத்தரவாதம் நடிகர் விஜயால் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் திரும்ப உடனே தன்னுடைய கைபேசியின் மூலியமாக அந்த குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களோடெல்லாம் பேசும்போது திரு சங்கவியோடும் பேசியிருக்கிறார். அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து கரூரில் வந்து உங்களை நேராக சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வந்து அவரால் அந்த மாதிரி நேரடியாக போய் சந்திக்க முடியாமல் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை எல்லாம் மகாபலிபுரம் வர வச்சு அவர் பார்த்துருக்காரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னென்னா, கரூரில் கல்யாண மண்டபம் சரியாக கிடைக்கல, அரசு வந்து அதுக்கான பாதுகாப்பு வசதிகளையும் சில சூழல்களையும் சரியாக எங்களுக்கு அமைச்சு கொடுக்கல, அதனால் வேறு வழி இல்லாமல் திரும்பவும் வந்து வேறு ஒரு அசம்பாவிதம் நடத்தக்கூடாது என்ற காரணத்திற்காக நான் உங்களை கூப்பிட்டு இங்கேயே பார்க்குறேன் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பார்த்தவங்கள சொன்னார். இந்த சம்பவம் வந்து திரு சங்கவி அவர்களுடைய எண்ணத்தை கொஞ்சம் உலுக்கியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நேராக வந்து பார்க்குறேன்னு சொன்னவர் இன்றைக்கி வந்து எனக்கு தெரியாமையே என் குடும்பத்தாரை என்னுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள கூப்பிட்டு அவர் பார்த்துருக்காரு. உண்மையில் பாதிக்கப்பட்டது நான் தானே, என்ன தானே பார்த்துருக்கணும், இங்கே தானே வரேன்னு சொன்னார். எனவே இப்படியெல்லாம் வந்து அவருக்கு அவர் அவருடைய பணம் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல, அதனால் நான் அந்த பணத்தை திருப்புறேன்னு சொல்லிட்டு திரும்ப விஜய் அவர்களுக்கு கொடுத்து ஒரு புது அதிர்ச்சியை நடிகர் விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காரு. நியாயமாக இது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயந்தான். காரணம், இவர் உண்மையிலேயே இது வழக்கமான நிகழ்ச்சி தான். நடிகர் விஜய் அவர்களுடைய பழக்கம் எப்படின்னா, ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு ஒரு மாநாட்டு நிகழ்ச்சியிலையோ அல்லது ஒரு பொதுக்கூட்டத்திலையோ கட்சியினுடைய தொண்டர்கள் அங்கே இறந்தாலோ அல்லது பயணத்தின் போது இருந்தாலோ நாங்கள் வந்து கட்சியினுடைய நிதி நிதியிலிருந்து ஒரு இருபது லட்சம் தருவோம், இது எங்களுடைய வழக்கம் அப்படின்னு அவர் வச்சிருந்தா ஒரு நியாயம் இருக்குது. இது வந்து நாற்பத்தோரு பேர் என்னும்போது அந்த பிரச்சனையை எப்படி பார்க்குதுன்னு தெரியாமல் அவங்களுக்கும் ஆறுதல் செய்யணுமேன்ற இப்போ எடுத்த நடவடிக்கை தான் இது. இவருடைய பழக்கம் அப்படின்னு இருந்திருந்தால் ஏற்கனவே விழுப்புரம் மாநாட்டில் கூட ஒரு ரெண்டு பேர் இறந்துருந்தாங்க. அப்போ அவங்களுக்கே முதல்ல வேலையாக அந்த வேலையை அவர் செஞ்சுருந்தாருன்னா இது வந்து அவருடைய வழக்கம்னு சொல்லிடலாம். அந்த முதல்ல நம்ம விழுப்புரம் மாநாட்டு அப்போ முதல் மாநாடு நடத்தும் போது ஏற்பட்ட அந்த விபத்தில் உடனே கூட அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கலை, தன்னுடைய இரங்கலை தெரிவிக்கலை, கட்சியை கூடிய பாதியில் பறக்க விடல. இப்போ கூட ஒரு பாதியிலலாம் பறக்க விடல. அந்த அந்த சம்பிரதாயத்தெல்லாம் அந்த க அரசினுடைய அதாவது அரசியல் கட்சிகள் இந்த மு இது போன்ற நிகழ்வுகளில் கடைபிடிக்கின்ற வழக்கமான அந்த நடவடிக்கைகள் எதுவுமே தவெக பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவமான ஆட்கள் அவங்க கட்சியில் இல்லை. கட்சி ஏற்கனவே ரசிகர் மன்றத்திலேருந்து வந்தவங்க ப்ளஸ் இப்போது புதுசாக வந்தவங்கன்னு சொல்லிட்டு ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம் அப்படி சேர்த்து தான் ஒரு கட்சியாக ஒரு இப்போ வந்து ஒரு வடிவமைச்சிருக்கார். அதனால் இது போன்ற ஒரு துக்க நிகழ்வுக்கு ஒரு கட்சியின் சார்பாக என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியல. அதாவது ஒரு அதிமுக திமுகவில் ஒரு முன்னோடி முன்னோடி இறக்குறாருன்னு சொன்னால் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலர் என்ன சொல்லுவார்னா, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய கட்சி கொடியெல்லாம் வந்து பாதியில் பறக்க விடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயத்த கூட அவர் சொல்லுவார். அவர் அந்த இறந்தவருடைய உடலில் வந்து கட்சி கொடியை போத்துங்கப்பான்னுவாங்க. அந்த குடும்பத்தாரே சிலர்லாம் அப்படிலாம் செய்வாங்க. இது வந்து அந்த திராவிடத்தில் ஊறி போன திமுக அதிமுக போன்ற கட்சிகள் செய்யும். சமீபத்தில் பாமக கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சதை பார்த்துருக்கோம். இப்படியெல்லாம் இந்த ஏன்னா இவங்கெல்லாம் இந்த இந்த அரசியலில் ஊறி போய் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு இறுதியாக செய்யக்கூடிய ஒரு மரியாதையாக அவங்க நினச்சிருந்தாங்க. அதுக்காக அவங்க செஞ்சாங்க. இது வந்து அனுபவம் ரா ரீதியாக வரக்கூடிய அனுபவ ரீதியாக வரக்கூடிய ஒரு பண்பு. நேற்று ஆரம்பித்த விஜய் அவர்களுக்கு இது போன்ற செய்தியெல்லாம் அவரால் பண்ண முடியல. ஏன்னா அவர் அந்த ஒரு அதிர்ச்சியிலேருந்து மீளலை அப்படின்றத தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அவருக்கு சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. ப்ளஸ் அவ அவர் இதை உடனடியாக இந்த மாதிரி டக்குன்னு வளர்ந்து வர நேரத்தில் இப்படி ஒரு சம்பவன்றதை அவரால் ஏற்றுக்க முடியாமல் போச்சோ அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வருவாரா இல்லையான்ற ஒரு சர்ச்சை பேச்சு பொதுவெளியில் பொது ஊடகத்தில் பிரபலமாக பேசிக்கொண்டிருந்த ஒரு ஒரு செய்தியாக இருந்தது. திரும்பவும் கட்சியை அவர் கலைச்சிருவார், அதாவது கட்சியை அவர் கலைச்சிருவார், திரும்ப ரசிகர் மன்றமாகவே அவர் எடுத்துன்னு போவார், நடிக்க போயிடுவார், இப்படிலாம் சொல்லியிருந்த போது அந்த மக்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி, ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லை, காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டு அவங்களோட அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டார் என்ற செய்தியெல்லாம் வெளியில் வந்த பிறகு தான் நேற்று இந்த வேலையை செஞ்சார், இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டு கட்சியினுடைய நிர்வாகிகள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சி இன்னும் இருக்குன்றத அவர் இந்த பொதுவெளியில் வெளிப்படுத்தியிருக்காரு. இது ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு செய்தியை அவர் அனுப்புகிறாரு. பொதுவெளியில் நெல்மணிகளை வைத்திருந்தது, அது விளையிற அளவுக்கு விட்டது, மழையில் நனையிற அளவுக்கு தமிழக அரசு கவனக்குறைவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை, அதாவது அடிக்காத மாதிரியும் அடிக்கிற மாதிரியும் வலிக்காத மாதிரியும் வலிக்கிற மாதிரியும் ஒரு பதிவை வந்து திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அறிக்கை மூலிமா சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லா கட்சியும் பெரும்பாலும் இப்போ நம்மளுடைய முன்னாடி ஒரு பதிவுலேயே நம்ம போட்டிருந்தோம். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு பதிவு போடும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். என்னென்னா, முதல்ல திரு அன்புமணி அவர்கள் இந்த மாதிரி நெல்மணிகளை வெட்ட வெளியில் வச்சு அது முளைக்கிற அளவுக்கு விட்டது தமிழக அரசினுடைய நடவடிக்கை மிகுந்த வேதனைக்குரியது. இது இந்த தமிழக அரசுனுடைய செயல்பாடு சரியில்லை, இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, விவசாயிகள் நசுக்கக்கூடியது, விவசாயிகளுக்கு எதிரானது இந்த திமுக அரசுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேராக களத்துக்கே சென்று அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதை பார்த்து, நெல்மணிகளுடைய நிலைமையை பார்த்து அதை பொதுவெளியில் எடுத்துன்னு வராரு, செய்தியாளர்களுக்கு சொல்கிறாரு, அரசனுடைய செயல்படாத தன்மையை வெளிப்படுத்தினார். இந்த மாதிரி ஒரு ஒரு கபலீகரங்க நடந்துட்டு இருக்கும்போது எதுவுமே வாய் திறக்காத விஜய் இன்றைக்கி தான் வந்து எப்பா எப்படியோ காலில் கையில் வந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டோம், இனி நம்ம அரசியல் செய்யலான்ற ஒரு தைரியத்தில் இன்றைக்கி முதல் அறிக்கையாக விவசாயிகளுக்காக கொடுத்துருக்காரு. எது எப்படி இருந்தாலும் திரு விஜய் அவர்கள் அரசியல் கட்சிக்கு வருவது என்பது எந்த கட்சி வந்தாலும் நம்ம வரவேற்போம். ஏன்னா ஒரு திராவிடத்துக்கு மாற்றாக அல்லது ஒரு நல்ல ஆட்சியை தர வேண்டும், ஒரு நல்ல கட்சியாக இந்த இடத்துல வரணும் அப்படின்றது தான் பல்வேறுபட்ட படித்த இளைஞர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகின்ற செய்தி. ஆனால் அந்த கட்சி படித்தவர்களுக்கான மக்களுக்கான கட்சியாக இருக்க வேண்டுமே தவிர ரசிகர்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுதல். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகர் நடிகராக இருந்தானே புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் வந்து புரட்சி தலைவர் என்பது கட்சி நடிகராக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை. நடிகராக இருக்கும்போதே அரசியல் அவர் செய்தனால்தான் பின்னாளில் அரசியல் கட்சியாக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை காண முடிந்தது. எல்லாரும் எம்ஜிஆராகவோ புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களாகவோ எல்லாம் மாற முடியாது என்பதை இந்த சமூகம் அவருக்கு நல்ல ஒரு படிப்பினையை கொடுக்கும் என்பதை அவருடைய அனுபவ ரீதியாக புரிந்து கொள்வார். அடுத்த செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி நிரந்தரமாக உடைந்ததா என்ற செய்தியை நாம் பார்ப்போம். காரணம், ஏற்கனவே செயல் தலைவர் அப்படின்னு ஒரு பதவியை கொடுத்தாரு மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவரான டாக்டர் அன்புமணிக்கு. அவர் என்ன சொன்னார்னா, கட்சி தலைவரே நான் தான், எனக்கு யார் இந்த பொறுப்பை கொடுக்க முடியும் சொல்லிட்டு இன்றைக்கி கட்சி வந்து டாக்டர் அன்புமணி அவர்களோட தான் இருக்குது. இதை அர தேர்தல் ஆணையமும் அங்கீகரிச்சிருக்கு. தமிழக அரசியல் களமும் அவர் தான் தலைவர், அவர்கிட்ட தான் கட்சி இருக்குன்றதை ஏற்றுக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கி பெரும்பான்மை உறுப்பினர்கள் அவர்கிட்ட தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலை டாக்டர் ஐயா அவர்கள் தருமபுரியில் நடந்த ஒரு கூட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கட்சியினுடைய செயல் தலைவராகவும் என்னையும் பார்த்து கொள்ள என்னுடைய மகளான ஸ்ரீகாந்தி அவர்களை செயல் தலைவராக நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் நியமிக்கிறாரு. இதை பற்றி பொதுவெளியில் பேசும்போது யாருமே பெருசாக ரசிக்கலை அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. காரணம், ஏன்னா ஏற்கனவே தலைவர், கட்சிக்கான தலைவர் அல்லது கட்சியே யார்கிட்ட இருக்குன்னா அன்புமணி கிட்ட தான் இருக்குன்றத எல்லாரும் ஏற்றுக்கொண்டு பிற கட்சிகள்லாம் அவரோட போய் வருகின்ற தேர்தல் குறித்து பேசுகிறாங்க, தொகுதி பங்கீடு பற்றி பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அடுத்த பத்து நாளில் எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது, எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறன்ற அறிக்கையே வரப்போகுது என்ற அளவில் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை டாக்டர் அன்புமணி அவர்கள் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கார். கட்சி அவர்கிட்ட தான் இருக்கின்றது பல்வேறு சமூகத்தினர், ப பல்வேறு அரசியல் தலைவர்கள் ஒத்துக்கொண்ட நிலையில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, டாக்டர் ஐயா அவர்கள் கட்சியினுடைய செயல் தலைவராக தன்னுடைய மகளை அவர் நியமிக்கிறாரு.
இது குறித்து செய்தியாளர்கள் டாக்டர் அன்புமணியோடு கேட்கும்போது அவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார். இது எங்கள் கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு இடத்துல சொன்னார். இப்போது சமீபத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கட்சியினுடைய தொண்டர் பேசும்போது செயல் தலைவராக இன்றைக்கி ஒருத்தங்க நியமிச்சிருக்காங்கன்னும் போது அந்த கட்சியினுடைய பாட்டாளி கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் மைக்கை வாங்கி சொல்கிறாரு, அது நம்ம கட்சி இல்லைப்பா, அது வேறு ஏதோ ஒரு அமைப்புக்கு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பேச்சுக்கே முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. ஸோ என்ன தான் இவங்க உடையுது பிரியுது கட்சி வந்து வேறு மாதிரி போகுதுன்னெலாம் சொன்னால் கூட தெளிவான ஒரு முடிவோடு அந்த இயக்கம் டாக்டர் அன்புமணி அவர்களுடைய தலைமையில் இயங்குகிறது என்பதை நடக்கின்ற நிகழ்ச்சிகள் அரசியல் களம் அப்படி தான் சொல்லுதுன்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான பாதையில் டாக்டர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து பயணிக்கிறார். தமிழகத்தினுடைய ஒரு கட்சியாக, தமிழ்நாட்டினுடைய கட்சியாக, தமிழனுடைய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பயணிப்பதை கடந்த கால வரலாறுகள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த வகையில் வருகின்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையும், எப்படி இந்த அரசியல் களம் மாறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களே, உங்களுடைய ஆதரவோடு மகிழ்நன் தொலைக்காட்சி அடுத்தடுத்த நிலைகளை கடக்க உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனும் லைக்கும் முக்கியம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும்.